என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி உனக்கு ஒரு புகைப்படத்தை காண்பிக்கின்றேன். இந்த படத்தை பார்க்க நிச்சயமாக உனக்கு பல தடைகள் வரும். அத்தனை தடைகளையும் தாண்டி இன்று இரவுக்குள் நீ பார்த்து விட்டாயானால் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிர்ஷ்டம் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களாக நினைத்து மனது கலக்கமடைந்து கொண்டிருந்த நமக்கு இனிமேல் நடக்கக்கூடிய விஷயங்கள் அவ்வொன்றையும் என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள முடியும். நம்மை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் என்னவென்று ஏற்றுக்கொள்ள முடியும். அப்படி இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்த ஒரு விஷயத்தை செய்ய விடாமல் நம்மை இந்த சூழ்நிலைகள் பல வழிகளில் தடுத்து நிறுத்துகிறது என்றால் நிச்சயமாக இதையெல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் முன்னின்று ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுதும் சரி, நான் முன்னின்று ஒருவரின் புகைப்படத்தை உனக்கு காண்பிக்கும் பொழுதும் சரி, நிச்சயமாக எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உன்னை வழிநடத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எதுவென்றாலும் இந்த வாழ்க்கை என்ன நடந்தாலும் அவை அத்தனையையும் இந்த வாழ்க்கையில் உனக்காக உன் அம்மா நான் கொண்டு வந்து தருவதற்கு தயாராக இருக்கின்றேன். நீ எதிர்பார்த்து இந்த வாழ்க்கையில் அடைய நினைத்த விஷயங்கள் கூட இப்பொழுது எல்லாம் உனக்கு சரியாக நடந்து கொண்டிருக்கின்றது. நீ எப்பொழுதுமே அம்மாவினுடைய அன்பு பிள்ளையாக வலம் வந்து கொண்டிருக்கின்றாய். ஆனாலும் உனக்கு வந்த ஆபத்துக்கள் சில நேரங்களில் பெரிதாக இருக்கும் பொழுது அந்த ஆபத்துக்களை நீ எந்த தெய்வத்திடம் முறையிடுகின்றாயோ, குறிப்பாக சிவனிடத்தில் முறையிட்டு இருப்பாயானால் அந்த விஷயம் அப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரமும் இந்த வாழ்க்கையில் எதையும் எதிர்பார்க்கின்ற இந்த தருணங்களும் உனக்கு விரும்பியதை விரும்பியபடி நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் அல்லவா? இத்தனை நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் எதிர்பார்த்து நிற்கும் பொழுதெல்லாம் இந்த வாழ்க்கை நமக்கு கொடுத்திட்ட மிகப்பெரிய அதிர்ஷ்டங்களை கண்டு நீ பேரானந்தம் அடைய வேண்டிய நேரம். என்ன நடந்தது ஏது நடந்தது என்பதை எல்லாம் நினைத்து நீ கலங்க வேண்டிய அவசியமில்லை. இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நல்லபடியாக நீ உணர வேண்டிய நேரம். அம்மாவினுடைய அன்பு உனக்கு கிடைக்கின்ற இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இது என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ நினைத்து கலங்கியது எல்லாம் முடிந்தது. இனிமேல் உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் நிச்சயமாக நன்மைகளையும் நம்பிக்கையையும் உனக்கு கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். எதிர்பார்த்திட முடியாத நேரத்தில் இந்த வாழ்க்கையில் நம்மை புரட்டி போடக்கூடிய சில நிகழ்வுகள் நடக்கலாம். அப்படித்தான் நான் சொல்கின்ற இவரை நீ கண்டால் போதும். அதுவும் இது போன்ற ஒரு காலத்தில் நீ காணும் பொழுது நிச்சயமாக இதனால் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடக்கும் என்ப.
எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என்ன நடந்திருந்தாலும் ஏது நடந்திருந்தாலும் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் என் பிள்ளை நீ பெரிதுபடுத்தாமல், பெரிய அளவில் உன்னை நீயே வேதனைப்படுத்தி கொள்ளாமல், உனக்குள் நடக்கின்ற எல்லா விஷயங்களையும் நீ கொஞ்சம் கொஞ்சமாக மீட்டு கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இனி ஒவ்வொரு நாளும் இந்த தாயினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே மிகுந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. முன்பு நின்று என் பிள்ளை சொன்ன சொல்லுக்கெல்லாம் பலனில்லாமல் போனது. இனி என்ன நடந்தாலும் அதை நீ உன்னுடைய நம்பிக்கையினால் வெற்றியை பெறுவாய் என்ற எண்ணம் உனக்குள் வந்துவிட்டது. நாம் தொலைத்ததை எல்லாம் நினைத்து வருந்தாமல் நமக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நம்பி இந்த வாழ்க்கையை நாம் நல்லபடியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வராகி நான் முன்னின்று உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்கிறேன் என்றால், நான் முன்னின்று ஒரு விஷயத்தை உன் கண் முன்னால் காண்பிக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்குரிய காரணத்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக இதிலிருந்து உன் வாழ்க்கை கொடுக்கின்ற விஷயத்தை நீ என்னவென்று உணர்ந்திட வேண்டும். அம்மா எதையும் சர்வசாதாரணமாக வெளிப்படுத்துவது கிடையாது. நான் உனக்கு ஒரு விஷயத்தை எடுத்துச் சொல்லும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக அதனை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். மனமுடைந்து நீ நிற்கும் பொழுதெல்லாம் உன்னை நான் கை தூக்கி காப்பாற்றி இருக்கின்றேன். நீ கண்கலங்கி கதறிய பொழுதெல்லாம் இந்த வராகி உன் முன்னால் நின்று உனக்குரிய நம்பிக்கையை உனக்கு தந்திருக்கின்றேன். இனி என்ன நடந்தது என்றாலும் அந்த இடத்தில் நின்று நீ மிகப்பெரிய வெற்றியையும் உறுதியையும் பெறக்கூடிய காலகட்டம் என்பதனை மறந்து விடாதே. அத்தனை சூழ்நிலையிலும் நீ எதையுமே பெரிதுபடுத்தி கொள்ளாமல் உன்னை தேடி வந்த விஷயங்கள் எதுக்கும் நல்லதொரு பதிலை சொல்லாமல் இருந்திருப்பாயானால் அவை அத்தனையும் இப்பொழுது உனக்கு தீர்வை கொடுக்கும். ஏன் தெரியுமா? அவசரத்திலும் ஆத்திரத்திலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க தயங்குகிறோமோ அப்பொழுது அந்த முடிவை எடுக்காமல் அதை அப்படியே கிடப்பில் போட்டு விடுவதுதான் நல்லது. இது போன்ற முடிவுகளை எடுத்து தேவையில்லாமல் இந்த வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை சந்தித்து வைத்திருப்பதை விட எந்த இடத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதனை உணர்ந்து அந்த இடத்தில் அதற்கு ஏற்றது போல உன்னை நீ பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். யாரிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். யாரிடத்தில் எதை சொல்ல வேண்டும் என்பதில் நாம் கவனமாக இருக்க வேண்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் பிள்ளை நீ எதை நினைத்தும் வருந்தி விடாமல் உனக்காக நான் கொண்டு வந்து தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. மனது எந்த இடத்தில் எல்லாம் நிலை குலைந்து போகின்றதோ, அந்த இடத்தில் எல்லாம் இந்த வாழ்க்கை உன்னை தலை நிமிர்ந்து வாழச் செய்யும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தலை நிமிரச் செய்ய இந்த வராகி உன்னை தேடி வருகிறாள் என்பது உனக்கு நினைவில் இருக்கட்டும். இதுவரையிலும் நீ தொலைத்ததை எல்லாம் விட்டுவிட்டு இனி இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள். அம்மா சொல்வது போல ஒரு சில நாட்களில் நாம் காண்கின்ற சில புகைப்படங்கள் நம்முடைய வாழ்க்கையை நமக்கு என்னவென்று சில நேரங்களில் உணர வைக்கும். இந்த வாழ்க்கையில் நாம் யோசிக்கின்ற பல விஷயங்களை என்னவென்று நமக்கு தெரியப்படுத்தும். அப்படித்தான் இந்த நேரமும் இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற பல விஷயங்களை எல்லாம் நீ என்னவென்று உணர்ந்து கொண்டாயானால் உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் சரியாக கிடைக்கும். நீ எதை கண்டாலும் மனதிற்குள் முதலில் ஒரு சிந்தனை வேண்டும். தெய்வம் காரணமில்லாமல் எதையும் நமக்கு கொடுக்கவில்லை என்று. தெய்வம் எந்த வகையிலும் மனதளவில் துன்பங்கள் இல்லாமல் மற்றவர்கள் படுகின்ற கஷ்டங்களை எல்லாம் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பதில்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் உனக்கு என்னதான் ரகசியம் என்று நான் திரும்பி பார்க்கும் பொழுதுதான் புரிந்தது. இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களுக்கும் காரணமே உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல மனிதர் மட்டுமே. உனக்குள் இருக்கின்ற அந்த நல்ல மனிதர்களை நீ எப்பொழுதுமே சரியாக அடையாளம் கண்டு கொண்டு இந்த வாழ்க்கையை நீ நல்லபடியாக வழிநடத்தி செல்லும் பொழுது இவை எல்லாம் உனக்கு வேண்டியவற்றை நிச்சயமாக நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு எல்லாவற்றையும் தர நினைக்கும் பொழுதும் சரி, நான் இருந்து இந்த வாழ்க்கையில் எதையும் உனக்கு கொடுக்க நினைக்கும் பொழுதும் சரி, அத்தனையும் உனக்கு விரும்பியபடி மிகப்பெரிய மாற்றத்தை நடத்தி தரும் என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லாமுமாக உனக்கென நான் வருகிறேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இனி எல்லா நேரத்திலும் இந்த வாழ்க்கை நீ தொலைத்ததை எல்லாம் மீண்டும் பெற வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் நான் உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் நீ கவனமாக சற்று என்னவென்று உற்று நோக்கி பார்க்கும் பட்சத்தில் அவை அத்தனையிலுமே உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக இருப்பதை நீ கண்டுகொள்வாய். நீ தொலைத்த பல விஷயங்கள் உனக்கு கிடைக்க வேண்டும். குறிப்பாக இன்று நான் காண்பிக்கின்ற இந்த புகைப்படத்தை கண்டால் நான் என்னவெல்லாம் சிறு வயதில் செய்திருந்தேன், எந்தெந்த விஷயங்களை எல்லாம் அடுத்தடுத்து இந்த வாழ்க்கையில் நாம் அடைந்திருக்கின்றேன்.
இன்னமும் சில நாட்களில் நாம் என்ன செய்ய போகிறோம்? நம்முடைய பள்ளி பருவம் இந்த வாழ்க்கையில் முடிந்து விட்டது என்றால் அதன் பிறகு நாம் என்ன செய்வோம் என்று தெரியாமல் நின்று கொண்டிருந்த காலங்களும் இதுதான். இதுவெல்லாமும் உனக்கு ஒவ்வொரு பாடத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கலாம். இன்று இந்த புகைப்படத்தை நீ கண்டு விட்டால் அது போதும். நிச்சயமாக அவரால் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நம்பு. சில மனிதர்கள் உன்னுடைய சூழ்நிலையை உணர்ந்தும் உன்னுடைய நிலையை புரிந்து கொண்டும் உனக்கு நிச்சயமாக பல உதவிகளை செய்வார்கள். அப்படிப்பட்ட மனிதர்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒருபொழுதும் நீ மறக்கக்கூடாது. இந்த வாழ்க்கை பல விஷயங்களை நமக்கு ஒளித்து வைத்து கொண்டே இருக்கும். பல விஷயங்களை என்னவென்று அடையாளம் காண்பித்து கொடுக்காமல் இருக்கும். இனி நடந்து முடிந்தது எல்லாமும் என்னவென்று நினைத்து கலங்காதே. உனக்கு நடப்பதை எல்லாம் நான் நல்லபடியாக நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்கான ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. ஏதோ ஓரிடத்தில் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய துன்பம் வந்தது என்பதற்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே நீ வெறுப்பது சரியாகாது. ஒட்டுமொத்தமான விஷயங்களையும் நீ வேண்டாம் என்று உதறி விடுவது சரியாகாது. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் அதை நின்று நீ வெற்றியின் பாதைக்கு அழைத்துச் செல்ல வேண்டும். இன்று சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ நாள், நந்தி தேவரை வழிபட வேண்டிய நாள். இந்த நாளில் நான் உனக்கு காண்பிக்க வந்த புகைப்படம் என்னவென்று இப்பொழுது பார்க்கிறாயா? இதோ இந்த வராகி கொண்டு வந்திருக்கின்ற இந்த நந்தி தேவரையும் சிவபெருமானையும் ஒரே படத்தில் நீ கண்டு மனமகிழ்ச்சி அடைய வேண்டும். அதே நேரம் என்னுடைய வாழ்க்கையில் எல்லா கெட்ட விஷயங்களும் போய் பல நல்ல விஷயங்கள் நடை போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். கெட்ட விஷயங்கள் நடந்தால் எல்லோரும் கைகட்டி வேடிக்கை பார்ப்பார்கள். நல்ல விஷயங்கள் நடந்தால் ஒருவருக்கொருவர் ஆயிரம் முறை சந்தேகத்தோடு பல கேள்விகளை கேட்க தொடங்குவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது உன்னை தேடி உன் அம்மா நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாவற்றையும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்துவிடாதே. நீ எந்த இடத்திலும் சில உண்மைகளை மறைத்து விட்டாயானால் அதன் பிறகு ஒன்றுமே நடக்காதது போல நீ ஜொலிந்து விடுவாய். உனக்கான மாற்றத்தை நீ நிச்சயமாக நல்லபடியாக பெற்று விடுவாய் என்கின்ற உறுதியான மனநிலையில் நீ இருக்கிறாய் என்பதனை நான் அறிவேன். என் குழந்தையை, இதுவரையிலும் நீ கடந்து வந்ததையெல்லாம் நினைத்து வருந்தாதே. ஏனென்றால் அவை பல கரடுமுரடான விஷயங்களை உனக்கு காண்பித்து கொடுத்தது. பல சூழ்நிலைகளில் உன்னை காயப்படுத்தியது. ஆனால் இப்பொழுது எல்லாம் என் பிள்ளை அதனை நீ சரியாக உணர்ந்து கொண்டாய். இதனை எல்லாம் சரியாக நீ தெரிந்து கொண்டாய். இனி உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உனக்கான நல்லது நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது உனக்கான அத்தனை அதிசயங்களும் நிச்சயமாக நடக்கும் என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள். வராகி சொல்கின்ற சொல் கேட்டு இது எப்பொழுதும் உனக்கு நல்லதை கொடுக்கும் என்று நீ நம்பினால் மட்டும் அது போதும். வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் அழைத்து உனக்கான கஷ்டத்தை எல்லாம் கொடுத்து உன்னை துன்பத்தில் ஆட்படுத்துவது என்பதில் தெளிவாக இருக்கின்றது. நடந்து முடிந்ததை எல்லாம் நினைத்து கலங்காமல் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் நினைத்து சந்தோஷப்படு. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எண்ணி நீ சந்தோஷப்படு. உனக்கு என்ன நடந்தாலும் நான் இருக்கிறேன் உன்னோடு, நான் வருகிறேன் உன்னோடு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விடியலும் உனக்கு ஒவ்வொரு விதமான மாற்றங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு நிச்சயமாக நீ என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இன்று நந்தி தேவரையும் சிவபெருமானையும் கண்டாலே போதும். சுற்றுகின்ற சுழல் சக்கரத்திற்கு நடுவில் இருந்து விட்டால் நமக்கு நடக்கக்கூடியது எல்லாம் சரியாக நடக்க வேண்டும். எப்பொழுதும் என் பிள்ளை கலங்காமல் இரு. இந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கையாக மாறக்கூடிய தருணம் என்று அத்தனையிலும் வசதி வாய்ப்புகள் இந்த வாழ்க்கையில் இருக்க வேண்டும் என்றுதான் மற்றவர்கள் எல்லாம் நினைக்கிறார்கள். ஆனால் தெய்வம் அப்படி அல்ல. எதையும் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்காமல் கள்ளம் கபடமில்லாத அன்போடு உன்னை பழகிறார்கள் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். பிரதோஷ நாளில் நந்தி தேவரை மனதார நினைத்து ஓம் நந்தீஸ்வராய போற்றி என்று ஒரு முறை மனதிற்குள் சொன்னால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.